ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்து அப்படின்னா Korean hair accessories எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அபோவில் எடுத்தவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். நம்மக்கிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் காம்போ ஆஃபருமே அவைலபிளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொரியன் ஹேர் அசசரிஸ்லாம் நம்மக்கிட்ட நிறையவே அப்ளை அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. லைவில் எண்டு வரைக்கும் பாருங்கள். Korean hair accessories எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ம் ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட Korean hair accessories எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். என்ன ப்ராடக்ட் வேணும்னாலும் நம்மக்கிட்ட நைன்ட்டி நைன் ருபீஸ் காம்போ ஆஃபரும் அவைலபிளாக இருக்குது. சட்டு சட்டுன்னு ஆர்டர் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நம்மக்கிட்ட நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே காம்போ ஆஃபர் இருக்குது. வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். New collections வந்து நம்ம நிறையவே கொண்டு வந்திருக்கோம். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா nine zero two five five nine two three seven three தான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். நம்மளோட லைவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். ரிசு கொள்ளேன். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நியூவாக லான்ச் ஆகிருக்க இந்த ஹேர் அசசரிஸுமே அவைலபிளாக இருக்குது. ஏழு
ஏன் கிளிப்பை ஃபுல்லாக வரிசை போட்டுருக்கான்?
ம்
கிளிப்பை ஃபுல்லாக ஏன் இப்படி வரிசை போட்டிருக்கு?
இந்த கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த இதை பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃப்ளவர் ரோஸ் ஃப்ளவருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் ஹேர் கிளிப்பு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்டி கிளிப்பு, இதுலேயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எக்கச்சக்கமான பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ புதுசாக நியூவாக லான்ச் ஆகிருக்க பட்டர்ஃப்ளை கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர் கிளிப் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நைன்ட்டி நைன் ருபீஸ்லேருந்தே காம்போ ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி கிளிப்லேயுமே ஆறு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ் கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். லைக் போட்டவங்களுக்கு thank you. பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் தான். இந்த மாடல்லையுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி மேட்டி கிளிப்ஸ் தான் நிறைய டபுள் கலரில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய மாடல்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்டி கிளிப்ஸ் வந்து இது ஸ்மால் மேட்டி கிளிப்ஸ் தாங்க. குட்டி குட்டி கிளிப்ஸாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க எங்களோட பேஜை. நிறைய கலர்ஸ் மாடல் விதவிதமான ஹேர் அசசரிஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மேட்டி கிளிப்ஸ்க்கு அப்புறம் இப்போ இது வந்து கிளாஸ் கிளிப்லேயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கிற இந்த ஹேர் அசசரிஸ்லாம் நிறைய மாடல் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு நீங்கள் காம்போ ஆஃபரில் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்மால் மேட்டி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது இப்போ நியூவாக லான்ச் ஆகிருக்க மாடல் தாங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் ஸ்மால் மேட்டி கிளிப்ஸுங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிற ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்புங்க. இது ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இதுவுமே வேணும் அப்படின்னா எந்த மாடல் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணுங்க. ஷோ ஃபோன் வேறு வருது. இது ஒரு மாடல் கலெக்ஷனுங்க. இந்த மாடலுமே நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸில் பார்க்கலாம். இந்த மாடல் கலெக்ஷன் தாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடலுமே நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. இந்த மாடலில் வந்து இந்த கலர்ஸ் வந்து இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரீமியம் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல்லையுமே நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட, இந்த மாடலுமே நிறைய அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா சட்டு சட்டுன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. எங்களோட WhatsApp number nine zero two five five nine two three seven three தான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஆர்டரை டை டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக உங்களோட ஆர்டரை புக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ்லேயுமே நாலு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளிப்புமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. இந்த மாடல் ஹேர் கிளிப் வந்து ரொம்ப பெரிய கிளிப்புன்னு சொல்ல முடியாது, நார்மலான சைஸுங்க. இப்போ இந்த மாடல் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹார்ட் ஷேப் கிளிப்புங்க. ஹார்ட்டில் பூ ஷேப் கிளிப்பு. இதுவுமே ரொம்ப அழகான மாடல். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னடா உங்கள் மெத்தைக்கு போ. ஏய், நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஏய், அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலான்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சு கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கழுத.
மாட்டிடுவான்.
அப்பா பார்த்து வச்சுருவாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாடல்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஃபோன் வச்சுருவாங்க. அப்பா பார்த்து.
வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ஹேர் கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு மூணு கலர்ஸ் இருக்குது. என்னாச்சுல? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் கிளிப்பில் இது வந்து ஸ்மால் கிளிப்பு. இதுலேயுமே உங்களுக்கு ஆறு கலர்ஸ் இருக்குது. வாங்கி வைங்க மாமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாடலுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் உடச்சி போட்டாச்சா? இந்த மாடல் கிளாஸ் கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஐயா அத்தை ஃபோன் அடிக்காவல ஊசி எடுத்து கையில் வச்சுருக்கான். வாங்குங்க மாமா. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அவ்வளோதான். இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாடலில் வந்து உங்களுக்கு ஆறு கலர்ஸ். என்னாச்சு? ஒவ்வொருத்தராக கலர் இருக்கும்போது தான் அடிப்போம். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் ஹேர் கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலருமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்களே கலர்ஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வேறு என்ன மாடல் காமிக்கலை?
இந்த மாடல் கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா எல்லா கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டுருங்க. ஐயோ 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 முப்பது பேர் வந்திருக்கோம். இந்த மாதிரி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஹேர் அசசரிஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எந்த கிளிப் வேணாலும் உடனே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளிப்புமே எல்லாமே ஸ்மால் கிளிப் தான். இந்த மாதிரி கிளிப்புமே வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாடல் கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்டி கிளிப்பில் வந்து உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கிளிப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கிளிப் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸில் இருக்குது. நீங்கள் என்ன கலர்ஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பார்க்குறவங்க ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பட்டர்ஃப்ளைல வந்து இந்த மாடலுமே இருக்குது, இன்னொரு மாடலுமே உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாடலுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த மாடல் பட்டர்ஃப்ளை கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா nine zero two five five nine two three seven three. இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். எதுனாலும் டக்கு டக்குன்னு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் இந்த மாடலுமே நம் நீங்கள் பிடிங்கல, நான் காமிக்க எல்லாத்தையும். இந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதிலே மேட்டி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ரோஸ் கிளிப்லேயுமே உங்களுக்கு நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்மக்கிட்ட எல்லா மாடல் கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம காமிச்சாச்சு. வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி மேட்டி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
எல்லாத்தையும் உழைச்சி போட்டாச்சா, அவ்வளோதான். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் லாஸ்ட்டாக எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரு தடவை காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹேர் கிளிப் எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஹேர் கிளிப்ஸ் எல்லாமே ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்ல ஒர்க் வச்ச ஹேர் கிளிப் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளாஸ் ஃபினிஷ் கிளிப் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் உள்ளே தள்ளி போடுங்க. அப்புறம் இந்த மாதிரி கிளிப்புமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல்லையுமே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நான் காமிச்சிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆட்கள் இருக்க இருக்க வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. மேட்டி கிளிப்ஸுமே நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஐயோ, லைவில் தொண்டை தண்ணி கத்தி.